ஓம் Nama Shivaya. விநாயகர் எளிதில் கிடைக்கக்கூடிய விலையில்லாத மலர்களை அதிகம் விரும்புபவர். அவற்றில் 21 மலர்கள் மிகவும் உகந்தவை. அவைகள் எருக்கம்பூ, தும்பைப்பூ, புன்னை, மந்தாரை, மகிழம், பாதிரி, அரளி, ஊமத்தை, சம்பங்கி, மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, செங்கழுநீர், செவ்வரளி, வில்வம், குருந்தை, பவளமல்லி, ஜாதிமல்லி, மாதுளம் மற்றும் கண்டங்கத்திரி. இந்த 21 மலர்களும் விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தவை. இம்மலர்களைக் கொண்டு பூஜை செய்யும் பொழுது விநாயகர் மந்திரங்களை கூறி பூஜை செய்வது சிறந்தது. மந்திரங்கள் தெரியாதவர்கள் கணபதியே போற்றி என்று 21 முறை அர்ச்சித்தாலே போதுமானது. திருச்சிற்றம்பலம்.